எல்லாருக்கும் வணக்கம். மூன்றாம் மனிதன் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கான்செப்ட். டைரக்டர் சாருடைய ரெண்டாவது படம், பெரிய முயற்சி. ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து கதையா உருவாக்கியிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பல பேருடைய உழைப்பு இந்த படம் மக்கள்கிட்ட சரியா ரீச் ஆகலை. இன்னும் நல்ல கான்செப்ட் மக்கள்கிட்ட நிச்சயமா ரீச் ஆகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. படம் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். மூன்றாவது மனுஷனை குடும்பத்துல வந்து நம்ம இன்வால்வ் பண்ணா ஃபேஸ் பண்ற ப்ராப்ளத்தை இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். இது போல நிறைய படம் பண்ணோம். அப்புறம் கூட இருக்கிற ஆர்டிஸ்ட் இந்த பசங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. புதுமுகங்கள் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த படம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் பண்ண மாதிரி இருந்துச்சு. அவ்வளோத்துக்கு நல்லா இருந்துச்சு. அண்ட் பாக்யராஜ் சார், அப்புறம் soniyaagarwal மேம் எல்லாருமே அவங்களோட கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். இந்த கதை ரொம்ப சூப்பரான கான்செப்ட். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். Thank you.
முக்கியமா பாக்யராஜ் சார், சோனியாஅகர்வால், அவங்க ரெண்டு, ஸ்ரீநாத் சார், 3 பேரும் அதாவது கொடுத்த காசை காட்ட நிறையவே எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்ந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா இவ்வளவு தூரம் இந்த கண்டனையும் எடுத்துட்டு போயிருக்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வந்து ரொம்ப 2-3 சீன் தான் வராங்க. ஏன் அவங்கள கம்மி பண்றீங்க?
காரணம் ஏன்னா ஒரு கதையை வந்து மேக்சிமம் 2.25 மணி நேரத்துக்கு மேல கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப எல்லாம் பொறுமை இல்லை. அந்த காலத்துல தான் 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட போட்டாங்க. அந்த அளவுக்கு பொறுமை இருந்துச்சு. பொறுமை இல்லை. அதனால 2 மணி நேரத்துல மேக்சிமம் 2 மணி நேரம் தான் கேட்குறாங்க. இதுவே 2.25 இருந்தது. இதுவே இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சோன்னு பயம் இருந்துச்சு. ஆனாலும் அந்த 20 நிமிஷம் போர் அடிக்காம கொடுத்துட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேரு ஏங்க அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் கொலையாளி யாருங்கிறத நாங்க கண்டுபிடிக்கவே முடியலைங்க. எப்படிங்க வேற லெவலுங்க. நான் ஹாலிவுட் படம் வரைக்கும் நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த கொலையாளி யாருன்னு கடைசி வரைக்கும் என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க கூட படம் பார்த்திருப்பீங்க, அந்த கடைசியில கிளைமேக்ஸ்ல யார் கொலை பண்ணாங்கிறத கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. கிளைமேக்ஸ்ல தான் தெரிஞ்சிருக்கும். ரசிகர்களுக்கு ஒரு சவால், நீங்க இந்த படத்தை பாருங்க, கொலையாளி இவன் தான் நீங்க கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க கிரேட்டு. அதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு மனசாட்சி தொட்டு நீங்க போன் பண்ணுங்க எனக்கு, சரிங்களா?
சார் படம் பார்த்த நிறைய பேரோட ஆதங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோனியாஅகர்வால் மேடம் வந்து நாங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம், அவங்க ஸ்கிரீன் வந்து 2-3 சீன் தான் காட்டிருக்காங்க, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு வருத்தப்படுறாங்க.
அதான் ஃபுட்டேஜ் காரணம், வேற ஒண்ணும் இல்ல.
கேட்டாங்க.
ஏன்னா கதைக்கு தேவையானது அந்த ஃபுட்டேஜ். ரொம்ப நம்ம லென்த்தை இழுக்க முடியாதுல்ல, அவங்களுடைய போர்ஷன் அதுதான். அதனால அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்ற ஒவ்வொரு டைலாக் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா சொல்லியிருப்பாங்க. அதாவது புருஷனை பத்தி அவ்வளவு அழகா டைலாக் சொல்லியிருப்பாங்க, கணவனை பத்தி அந்த டைலாக் உங்களுக்கே படம் பார்த்தா தெரியும். 5க்கும் 10க்கும் கிடைக்கிற சுகத்துக்காக அவங்க வாழல, நம்ம கூட அன்பு பாசத்துக்காக அந்த ஹஸ்பண்ட் நம்ம கூட வாழ்றாங்க. அந்த ஹஸ்பண்டை நம்ம தேவையில்லாம வீட்டுல போட்டு டார்ச்சர் பண்ணி அப்படிங்கிற அந்த டைலாக் அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க.
Thank you, thank you, thank you.
Thank you sir, thank you.
தயாரிப்பாளர்
எனக்கு என்ன வலிக்குது, எனக்கு இவர் வேற தம்பியா குறுக்க குறுக்க வந்துடுறாரு.
வணக்கம், என்னோட பேர் ஞானோதயம். நான் வந்து இந்த படத்தில் இணை தயாரிப்பாளர் நடித்து இயக்கியிருக்கிறேன். ராம்தேவ் வந்து ரொம்ப அருமையாக இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். கதை அம்சம் எல்லாமே, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே அழகாக கொண்டு போயிருக்கிறார். நிச்சய வெற்றி பெற இறைவனை வாழ்த்து வேண்டிக்கிறேன்.
Thank you, thank you.
என்னோட ப்ரொஃபஷன் வந்து ஆடிட்டர். நான் எனக்கும் இந்த சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை.
மக்கள் மீடியாண்ணா உள்ள போறீங்க. ஓகே.
ஏவிஎம்ல இருந்து ஒரு 8 வருஷம் ஒன்றா இருந்தேன். சரி, இவர் டைரக்டர் வந்து நல்லா கான்சென்ட்ரேஷன் இருக்கு, அது ரொம்ப பிடிச்சி போய் என்னோட இன்வால்மெண்ட் படத்தில் படம் அழகாக எடுத்திருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் எழுந்திருக்க விடவே இல்லை. கைத்தட்டெல்லாம் வந்து கேட்டிருப்போம், நாங்கள் எமோஷனல்லாம் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரைனிங் பாயிண்டாக எடுத்துருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்த படத்தில் இது வந்து த்ரில்லர் கிரைம் சப்ஜெக்ட்டு. நான் இதில் வந்து பாக்யராஜ் சார் கூட நான் ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணுறேன். நான் ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. இந்த படம் வந்து வெற்றி அமையணும்னா உங்களை மாதிரி மீடியா பீப்புள் தான் வந்து கொண்டு போய் வந்து சேர்க்கணும் மக்கள்கிட்ட. நல்ல கண்டென்ட் இது, எக்ஸலண்ட் கண்டென்ட்டு.
போதும் போதும்
இது சமூகத்துக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவையானது. இந்த சாஃப்ட்வேரு, டிஜிட்டல் அது இதுன்னு வந்த இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலை வந்து தேவையானது.
ஜூமிங் கரெக்டா இருக்கா பாரு.
ஸோ அதை நீங்கள் வந்து ரீச் பண்ணணும் மக்கள்கிட்ட. மேலும் இந்த படம் வந்து வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். இயக்குனர் ராம்தேவ் வந்து நான் சிறப்பாக பண்ணிருக்காரு. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல வந்து பத்திரிகை, ஊடக, யூடியூப்பு, தொலைக்காட்சி எல்லா நண்பர்களுக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த படத்துக்கு இவ்வளவு தூரம் நீங்க பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ சொல்லியிருக்கிறது எனக்கு புல்லரிக்குது. சத்தியமா சொல்றேன், எனக்கு மக்கள்கிட்ட சில ஒன்றும் ஆதரவு வரல. ஆனா உங்க ஆதரவை நினைச்சு ரொம்ப எனக்கு என்ன சொல்றது, எப்படி சொல்றதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி நான் ஒரு பெருமிதம் போடுறேன்.
மக்கள் மீடியா.
ஏன்னா அவ்வளவு சீக்கிரமா இந்த பத்திரிகையாளர்கள் பாராட்ட மாட்டாங்க. இந்த பத்திரிகைகள் இவ்வளவு தூரம் பாராட்டிருக்கிறத பார்த்தா எனக்கு அப்படியே புல்லரிக்குது. அப்படியே இன்னொரு விஷயம் என்னன்னா, தினத்தந்தி நான் தமிழ் கூட்டி படிச்ச தினத்தந்தி பேப்பரு என்னை வந்து சிறந்த இயக்குனர் அப்படின்ட்டு சொன்னதை எனக்கு ரொம்பவும் இன்னும் மெருகேற்றி இருக்கு. அது இல்லாம யூடியூப் நிறைய யூடியூப் வியூவர்ஸ் எல்லாம் வந்து எத்தனையோ நண்பர்கள், படம் பார்த்து வர நண்பர்கள் ஃபோன் பண்ணி அவங்க ஏன் இந்த பொண்ணு ஒரு பக்கத்துல இருந்த பொண்ணு, சார் என்ன சார் ஹீரோயினி வேற ஹீரோயினி அனுப்பிச்சிட்டீங்களா அப்படின்னாங்க. ஏன் என்னங்க என்னங்க அந்த பொண்ணு தாங்க வந்துச்சு. இல்லை சார் அந்த பொண்ணு நடிச்சது, அந்த பொண்ணு தான் நடிச்சிருக்கு, என்ன சீனுன்னு தெரியும். தியேட்டர்ல அது பாட்டு கண்ணீர் விடுது சார், அந்த பொண்ணு நடிச்சதை அந்த பொண்ணை பார்த்து கண்ணீர் விடுது சார்னு கூட உட்கார்ந்தவங்க வெளியே வந்து சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இது பாதிக்கப்பட்டிருக்கு அந்த சீனு, அந்த கண்டென்ட் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கு பிறகு என்ன சொல்றது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க இந்த கண்டென்ட். மக்கள் வந்து கைத்தட்டல் கொடுத்தாதான் எங்களை மாதிரி கலைஞர்கள் வாழ முடியும், அந்த கண்டென்ட் நல்லா சிறப்பாக கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.
வீரன் அப்படியே அப்படியே பேசுங்க.